அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு இன்னும் அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்முடைய அவசர தேவைக்கு கைமேல் பலன் தரக்கூடிய, நாம் எதிர்பார்ப்பதை விட சிறந்ததை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு அமல் செய்யணும், உடனே நமக்கு பலன் கிடைக்கணும், எனக்கு நான் நினைக்கக்கூடிய விஷயத்தில் லக்கடிக்கணும், இன்னும் என் மனசில் இருக்கிறத அல்லாஹ் உடனே எனக்கு நடத்தி தரணும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரியான தேடல்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் முடிக்கிறதுக்குள்ள உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நீங்கள் எதை மனதில் நினைத்தாலும் அதை உங்களிடம் இழுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். அதிர்ஷ்டம் உள்ளவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். வெறும் பத்து நிமிஷம் இருந்துச்சு அப்படின்னா போதும், நீங்கள் ஒரு சிறப்பான அமலை செஞ்சு முடித்து அதற்கான பலனையும் நீங்கள் அடைந்து கொண்ட திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ரொம்ப பரக்கத் வாய்ந்த, இன்னும் சக்தி பெற்ற, அதாவது ஒரு மேஜிக் மந்திர வார்த்தையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த வார்த்தைக்கு தான் உண்மையவே மேஜிக் வார்த்தை அப்படின்னு சொல்கிறதுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தையை அல்லாஹ் சொன்னா அப்படின்னா எதுவுமே நடக்கும். அதே வார்த்தையை நம்ம சொல்லி என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு மேஜிக்கை எனக்கு நடத்தி கொடு அல்லாஹ், அந்த நடக்காத அதிசயத்தை எனக்கு ந நிகழ்த்தி கொடு, என்னுடைய இந்த சிரமத்தை லேசாக்கு, என்னுடைய நோயை மாயமாக மறைய செய்ய அல்லாஹ், எனக்கு இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு நிம்மதியை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, அன்பு கொடு, பாசத்தை கொடு, இன்னும் செல்வத்தில் உயர்ந்த நிலையை கொடு அப்படின்னு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த தேவைக்குமே போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். அதாவது பண தேவைக்கு, இன்னும் நம்முடைய ஹாஜத்துக்கள் கபூலாக, இன்னும் நிறைய நன்மைகளை சேகரிக்க, இப்படின்னு நம்ம தனித்தனியாக அமல்கள் பண்ணுவோம். ஆனால் இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும், இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்ம ஓதலாம். நன்மைக்காக ஓதலாம், இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடியதை அடைந்து கொள்ளவும் ஓதலாம், இன்னும் செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளணும், செல்வத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை தொடணும், இன்னும் கடன் பிரச்சனை நீங்கணும், ஒரு நினைச்சதை நடத்துகிற அளவுக்கு எங்களுக்கு பணம் பரக்கத்தாக கையில் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லோருமே ஓதக்கூடிய ஒரு அமல். இன்னும் சொல்லணும் அப்படின்னா பீரியட்ஸில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். நிறைய சகோதரர்கள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, பீரியட்ஸில் ஓதுற மாதிரி அமல் சொல்லுங்கள், பண தேவை அதிகமாக இருக்குது, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கோம், இப்போ எந்த மாதிரியான அமல்கள் நாங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. அதற்கு இந்த அமல் பொருத்தமாக இருக்கும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க, கிப்லாவை முன்னோக்கி உட்காருங்க. இந்த ஒரு மூன்று வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
யா மாலிகுல் முல்கி குன்ஃப யகூன் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். யா மாலிகுல் முல்க் அப்படின்னா என்ன? அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம், அரசர்களுக்கெல்லாம் அரசனே அப்படின்னு அழைக்கக்கூடிய திருநாமம். அல்லாஹினுடைய எந்த பெயரை கொண்டு அழைச்சாலும் நமக்கு கட்டாயம் பதில் தர்றேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதனால் கண்டிப்பாக இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய நிமிடத்தில் நமக்கு செல்வ செழிப்பில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். பணம் தொடர்பான இன்னும் செல்வம் தொடர்பான எல்லா பிரச்சனையும் நமக்கு நீங்கிரும். கண்டிப்பாக செல்வத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு திக்ரு, கண்டிப்பாக இதை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது குன்ஃபய கூன் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதுதான் மேஜிக் மந்திர வார்த்தை. இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் சொல்கிறான். குன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த உலகமே உருவாயிடுச்சு, இந்த பூமி உருவாயிடுச்சு. அல்லாஹ் தாலா அத்தனை படைப்பையும் இந்த ஒற்றை வார்த்தையில தான் படைச்சிருக்கான். அப்போ இதுதான் மேஜிக்கான வார்த்தை. இந்த வார்த்தைக்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை நீங்கள் திக்ரா ஓதும்போது நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை அல்லாஹ் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். அந்த அளவு ஒரு சக்தி பெற்ற வார்த்தை. அடுத்தது நீங்கள் பாருங்கள், இன்னல்லாஹ அலா குடி ஷைன் கதீர். இது அனைத்தையுமே உள்ளடக்கிய வார்த்தை. நிச்சயமா நீ தான் அத்தனை பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன், பெரிய சக்தி உடையவன் அப்படின்னு அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை. இது எல்லா கலிமாக்கள்லையும் வரக்கூடியது. இன்னும் இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த ஒற்றை வார்த்தை போதுங்க நம்மளோட வாழ்க்கையை நமக்கு மாற்றி அமைப்பதற்கான. நம்மள பலருமே இதை வந்து சாதாரணமாக நம்ம கடந்து போயிடும். இது கலிமாவில் இருக்கக்கூடிய வார்த்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக நினச்சிக்கிறோம். இது அத்தனைக்குமே போதுமான வார்த்தை. இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று வார்த்தையுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நீங்கள் தனியாக கூட திக்ரு செய்யலாம். யா மாலிகுல் முல்குன்னு தனியாக திக்ரு செய்யுங்க. குன்ஃபைய கோன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னும் இன்னல்லாஹ் அலா குலி ஷைன் கதீர், இதையும் நீங்கள் தனியாக கூட நீங்கள் திக்ரு செய்யலாம். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் இந்த இன்னல்லாஹ அலா குலி ஷைன் கதீர் அப்படிங்கிற வார்த்தை நம்முடைய நசீபை மாற்றக்கூடியது அப்படின்னு பல வஜீஃபாக்களில் நமக்கு காணப்படுது. கண்டிப்பாக இந்த மூன்றையுமே சேர்த்து நீங்கள் எழுபது முறை ஓதுங்க. இதனுடைய ஆரம்பத்திலையும் முடிவிலையும் நீங்கள் தரூதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிட்டு இதை எழுபது முறை ஓதுங்க. இன்னும் அந்த எழுபது முறை ஓதுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எதை வந்து அடைந்து கொள்ள விரும்புகிறீங்க, எந்த சிரமத்திலிருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படிங்கிறத நீங்கள் அல்லாஹ்விடத்தில் குறிப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த கஷ்டமான காரியங்கள் உங்களுக்கு எளிதாக நடக்கும். இன்னும் கஷ்டமான தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா எளிதாக உங்களுக்கு மாற்றுவான். இன்னும் இதுவரை கிடைக்காத உதவிகள் கூட அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை இன்றைக்கே நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இதனுடைய பலன்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.